செந்நெல் மாற்றிய சோறும் பசுநெய் தேக்கிய கறியின் வகையும் தன்னிகர் தானியம் முதிரை கட்டித் தயிரொடு மிளகின் சாறும் நன்மதுரம் செய் கிழங்கு கானில் நாவில் இனித்திடும் அப்பம் உன்னை வளர்த்தன தமிழா. உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே என்ற பாரதிதாசனின் வரிகளில் தமிழுக்கே என் முதல் வணக்கம். எனக்கு இங்கு வாய்ப்பளித்த பொள்ளாச்சி இலக்கிய வட்ட அம்சப்பிரியா அவர்களுக்கும் பூபாலன் அவர்களுக்கும் மற்றும் இலக்கிய வட்ட நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக இந்த கவிதை தொகுப்பை நன்றாக விமர்சனம் செய்த கவிஞர் கோகிலா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் முதல் என்னுடைய கவிதை பயணம் தொடங்கியது கல்லூரி காலத்தில்தான். அதற்கு முன்பாகவே இந்த கவிதை பயணத்திற்கு காரணமாக இருந்தது என்னுடைய அன்னையும் மற்றும் தினமலர் பத்திரிகையும் தான். தற்போதுள்ள தினமலர் பத்திரிகை இல்லை, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் உள்ள தினமலர் பத்திரிகை, வாரமலர், சிறுவர் மலர் போன்றவற்றை எனது அன்னை எங்களுக்கு படித்து காட்டுவார்கள். பக்கத்து பெட்டி கடையில் உள்ள சென்று நானும் படித்ததினால்தான் எனக்கு கவிதை எழுதுவதற்கு ஓரளவு கைகூடும் கலையாக மாறியது. அடுத்ததாக நான் கல்லூரி காலத்தில் எனது கல்லூரி பேராசிரியர்கள் கவிஞர் வில்லவன், கவிஞர் குமாரசெல்வா இவர்கள் இருவரும் குமரி மாவட்டத்தின் மிகப்பெரிய ஆளுமைகள். இவர்களின் புத்தகங்கள் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் பாடப்பொருளாக, தமிழ் பாடப்பொருளாக வந்துள்ளது. அவர்கள்தான் கல்லூரி காலத்தில் கவிதை எழுத என்னை ஊக்கப்படுத்தினார்கள். அப்பொழுது அவர் கவிஞர் வில்லவன் சொன்னார், இப்பொழுது கவிதை எழுதுவதை எழுது, ஆனால் நீ முதலில் ஒரு வேலையை தேடிக்கொண்டு அதுக்கப்புறம் நீ கவிதை எழுதுன்னு. அதனால் சிறிது காலம் நான் கவிதை எழுதவில்லை. ஒரு 10 ஆண்டுகள் ஆசிரியர் பணிக்காக சென்னை போன்ற இடங்களில் அலைந்து திரிந்து, அதற்கு அடுத்து ரயில்வே துறையின் பள்ளியில் எனக்கு ஒரு வேலை கிடைத்தது. அதற்கு பிறகு நான் சில கவிதைகளை முகநூலில் எழுதி வந்தேன். இந்த கவிதைகளை பற்றி அவர்கள் கவிஞர் கோகிலா அவர்கள் கூறினார்கள், மிகவும் நன்றாக இருந்தது என்று. ஆனால் கவிஞர் பூபாலன் அவர்கள் சொன்னார்கள், இந்த கவிதைகளை நீங்கள் எடிட் செய்திருந்தால் இன்னும் மெருகேற்றப்பட்டிருக்கும் என்று. ஆம், அவர் கூறிய கருத்து என்னவென்றால், திருக்குறள் கூட பலமுறை எடிட் செய்த பிறகுதான் நமது கைகளில் நன்றாக திகழ்கிறது. நான் ஒரு வருடமாக தான் பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்துடன் தொடர்பு கொண்டிருக்கிறேன். ஆனால் ஒரு வருடத்துக்கு முன்பு நான் தொடர்பு கொண்டிருந்தால் இந்த கவிதை தொகுப்பை அம்சப்பிரியா அவர்களிடமும் பூபாலன் அவர்களிடமும் நான் எடிட் செய்வதற்கு கொடுத்திருப்பேன். இன்னும் இந்த கவிதை நூல் மெருகேற்றப்பட்டிருக்கும். அடுத்ததாக குழந்தைகளை பற்றி எழுதியதாக கவிஞர் அவர்கள் குறிப்பிட்டார்கள். எனக்கு ஒரு மகன் 3ஆம் வகுப்பிலும் மகள் 7ஆம் வகுப்பில் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மகன் சொல்வதை கேட்டு நிறைய கவிதைகளை எழுதியிருக்கிறேன்.
அடுத்ததாக இந்த கவிதை நூல் பெரிதும் வெளிவர உதவிய கவிஞர் ஆபா அவர்கள், திருப்பூர் மஞ்சிகை பதிப்பக உரிமையாளர் அவர்கள். அவர்கள் இந்த கவிதை தொகுப்புக்கு ஒவ்வொரு கவிதைக்கும் ஏற்ப அட்டைப்படம் மற்றும் படங்கள் அனைத்தையும் தேர்வு செய்து நன்றாக வெளிவர உதவினார். கடைசியாக அவர்கள் ஒரு கோரிக்கை வைத்தார்கள், எந்த காலத்திலும் அன்னையை முதியோர் இல்லத்தில் விடக்கூடாது என்று. என்னுடைய அன்னையை நான் இங்கே கோயம்புத்தூரில் இருப்பதால் கோயம்புத்தூருக்கு அழைத்தேன். ஆனால் அவர்கள் யாருமே சொந்த ஊர் நாகர்கோயிலை விட்டு வரமாட்டார்கள் என்று சொல்லிவிட்டார்கள். அவர்கள் எனது சகோதரர்களுடன் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தை பற்றி கூறும்போது நல்ல வாய்ப்பு மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் மற்றும் பெரியவர்களுக்கும் நல்ல வாய்ப்பை வழங்கி கொண்டிருக்கிறது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நமது வாசிப்பை மேம்படுத்த வேண்டும். அவர்கள் புத்தகங்களை பரிசாக கொடுக்கிறார்கள். ஒவ்வொரு மாதமும் இலக்கிய வட்ட கூட்டங்கள் நடத்துகிறார்கள். இது மிகப்பெரிய பணி. இதை அவர்கள் தெளிவாக செய்து கொண்டிருக்கிறார்கள். எனது நூலை இங்கு அறிமுகம் செய்த பொள்ளாச்சி இலக்கிய வட்ட நண்பர்களுக்கும் அனைவருக்கும், இதுவரை என் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் எனது நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.